கருங்காலினா ஃபஸ்ட்டு என்னன்னு புரிஞ்சுக்குங்க. அதர்வண வேதத்தில் மாந்திரிகத்தில் கிராமத்து தேவதைகள், ஜின், எச்சனி இப்படிப்பட்ட தேவதைகளை வசியப்படுத்துறதுக்காக, உச்சாடனம் பண்ணுறதுக்காக, ஹோமத்தில் போட்டு எரிக்கிறதுக்காக, ஆசனத்தில் உட்கார்றதுக்காக இந்த கருங்காலி செங்காலியை பயன்படுத்தினாங்க. கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது ஹோமத்தில் தேவதைகளை வசியப்படுத்துறதுக்காக இந்த கருங்காலி செங்காலி வேர்களை போட்டு எரிப்பாங்க. கருங்காலி செங்காலி மரங்களை பொறுத்த வரைக்கும் வைரம் பாஞ்ச மரமாக இருக்கிறதுனால அந்த மரங்களில் தெய்வ திருவுருவச் சிலையை தேர்களில் செஞ்சு பயன்படுத்துவாங்க. காரணம், வெயில் மழை காற்றுக்கு அது தாங்கும் அப்படிங்கிறதுனால தேர்களில் அதை பயன்படுத்துவாங்க. இந்த கருங்காலி செங்காலி இதுக்கு மட்டும் அல்லாமல் தேவதைகளை வசியப்படுத்துறதுக்காக கருங்காலி, செங்காலி, சண்டக்காளி வேர், பூனக்காளி வேர், நரபோதால வேர், சென்னாயிரு வேர், குலநாச வேர் இப்படிப்பட்ட வேர்களை தேவதைகளை வசியப்படுத்துறதுக்காக மாந்திரிகத்தில் பயன்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட அபாரமான சக்தி இருக்கக்கூடிய கருங்காலி மாலையை நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கூடாது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுபருடைய சேர்க்கை, சுபருடைய பார்வையில் கேந்திர கோணங்களில் வலுவாக இருந்தால் மட்டுமே உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஜோதிடரோட ஆலோசனை இல்லாமல் கருங்காலி மாலை போடுறேன், செங்காலி மாலை போடுறேன்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க.